உணர்வுகளை காயப்படுத்துபவர்களை நாம் என்னைக்கும் ஒதுக்கி வைக்க வேண்டும். இந்த விஷயத்தில் ஃபஸ்ட்டு இந்த விஷயத்தை நீங்கள் இந்த வருஷத்தில் ஹேண்டில் பண்ணால் விருச்சக ராசிக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேற போகுது. என்னங்க எடுத்தோன்னே விடையை சொல்லிட்டீங்க, எதுவுமே இல்லாமல் அப்படின்னா ஒரு விடையை தானே சொல்லியிருக்கிறேன், இன்னும் அஞ்சு விடை உள்ளுக்குள்ளே இருக்குது, பார்க்கலாம். ஆமாங்க என் உறவுகளே, என் நண்பர்களே, இந்த விருச்சக ராசியில் பிறந்த செல்வங்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவங்குகிறது. இந்த சனி பகவான் அப்படி இப்படின்னு போய் நமக்கு இப்போதைக்கு ஐந்தாவது, அதாவது உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாவது வீட்டிற்குள்ளே இருக்கிறாரு. இப்படி ஒரு பூர்வீக புண்ணியஸ்தானம்னு பேர் அந்த இடத்துக்குள்ளே. நாலாவது வீட்டுக்குள்ளே ராகு பகவான் உள்ளே உட்கார்ந்துருக்கிறாரு. இது மாதிரி கிரகங்களுடைய தாக்கம். ஒரு பக்கத்தில் குரு பகவான் அஷ்டமத்தில் இருக்கார். இந்த வருஷத்துடைய பிற்பகுதியில் ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஸோ இப்போ நிறைய பேர் அனுசரித்து போக வேண்டிய காலகட்டம். இதில் நமக்குன்னு ஏதாவது ஒரு தனி ரூட்டை போட்டு வாழ்ந்தால் தான் நமக்கு நல்லது நடக்கும். அப்படி தனியாக ஒரு ரூட்டை போட்டு எப்படி நடக்கிறது அப்படின்னு நமக்கு பல எண்ணங்கள் தோணும். அப்போ சில சூட்சமங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நல்ல திருப்பங்கள், இறைவன் என்ன நினைக்கிறாரோ அப்படியே நம்ம வாழ்க்கை நடக்கும். பெற்றவங்க நினைக்கிற மாதிரி பிள்ளைங்க இருக்கணும்னு சொல்லுவாங்க. பெற்றவங்க நினைக்கிற வரைக்கும் பிள்ளைங்க எப்படி இருப்பாங்கங்கிறது வேற. பிள்ளைங்க எப்படி நினைக்க ஆரம்பிக்கிறாங்களோ அதுக்கு பிறகு பிள்ளைங்களோட வாழ்க்கையே மாறிடும். நல்லது கெட்டதுங்கிறது அன்னை வளர்ப்பிலே. அன்னை வளர்ப்பு ஒரு காலகட்டத்துக்கு பிறகு முடிஞ்சிடும். தன்னை வளர்த்து கொள்பவன் தான் நல்லவனாக வர முடியும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை. அன்னை வளர்த்தவர்கள் நல்லவர்களாக இருக்க முடியாது. அன்னை வளர்த்தவர்கள் எல்லாமே நல்லவர்கள் தான், கெட்டவர்களாக இருக்க முடியாது. ஆனால் தன்னை சரியாக வளர்த்து கொண்டவன் தான் நல்லவனாக வர முடியும், கெட்டவனாக வர முடியாது. உடனே அன்னை வளர்ப்பு தான் தப்புன்னு நினச்சிட்றாங்க. கிடையாது. அன்னை என்றைக்குமே நல்லதாக தான் வளர்க்குறான். தன்னை வளர்க்குறவன் கெட்டு போடுறான். தன்னை பார்த்து தான் வளர்த்துக்கணும். விருச்சக ராசி நண்பர்கள், உறவுகள் தன்னை சரியாக இப்போ வளர்த்து கொள்ள வேண்டிய நிலைக்கு வருகிறோம். ஒரு செகண்ட் ஸ்டெப் லைஃப் இது ஆரம்பிக்குது. ஒரு புதிய ஃபியூச்சர் ஸ்டார்ட் ஆகுது இந்த காலகட்டத்தில். இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. ஒரு ஆ ஒரு ஆறு சூட்சமத்தை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதில் ஒரு சூட்சமத்தை முன்னாடி எடுத்த உடனே சொன்னேன். இன்னும் ஒரு அஞ்சு சூட்சமங்களை சொல்லித்தரேன். இந்த வருஷத்தில் இதை ஹேண்டில் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மிகப்பெரிய ஜாம்பவானாக, கோடீஸ்வரனாக வெற்றியை பெற முடியும். இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கு இதுவும் உங்களுக்கு உதவும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கான செயல்களை அம்பாள் செய்து முடிப்பாள்.
என்றைக்குமே சந்தேகமே முதல்ல இருக்கக்கூடாது. இந்த விருச்சக ராசிக்கு சந்தேகம்னு ஒன்று வந்துருச்சுன்னா பயம் வந்துடும். ஒரு நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் டிக்கெட்டு போகிறதா இருந்தாலும் இன்றைக்கி டிக்கெட் கிடைக்குன்னு நினச்சி போடுங்க, போட்டுருவீங்க. நீங்கள் ஒரு செல்ஃபோன் வாங்கணும்னு நினச்சாலும் அது இது கிடைக்க போகுதுன்னு நினைங்க, கிடச்சிரும். அதே இது எங்கே நமக்கு கிடைக்க போகுதுன்னு நினைங்க, கிடைக்கவே கிடைக்காது. சந்தேகமே விருச்சக ராசிக்கு வரவே கூடாது. என்னையை விட எவன்டா ஜெயிக்கிறதுக்கு பிறந்தவன் அப்படி நினச்சி பாருங்க. என்னையை விட எவன்டா ஒழுக்கமானவன் அப்படி நினச்சி பாருங்க. என்னை விட யாரடா நல்லவன் அப்படி நினச்சி பாருங்க. நீங்கள் தான் best, one and only best நீங்கள் தான். முதல் விஷயம், குற்றம் செய்பவனோடு நட்பு கொள்ளக்கூடாது. ஒருத்தவன் தெரிஞ்சு தப்பு பண்ணுறான்னா அவங்ககிட்ட நட்பு வச்சுக்காதீங்க. இது விருச்சகத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும். ஒழுக்கம் இல்லாத மனிதனோடு சுத்தமாக அவனோட உறவு வைத்துக் கொள்ளாதீர்கள். அவனோட பெஸ்ட்டை எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. குற்றம் செய்தவனை ஒரு காலம் நட்பு கொள்ளக்கூடாது. ஒழுக்கம் இல்லாதவங்கிட்ட சுத்தமாக நெருங்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஒழுக்கம்தான் ஒரு மனிதனை மிகப்பெரிய மகானாக்கும். ஒரு சரியான டிசிப்ளின் உள்ள ஒரு மனிதன், சரியான பிரின்சிபல் அவனுக்கு உருவாகும். அதனால் அவன் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல்லை அடைவான். டிசிப்ளின், பிரின்சிபல், சக்ஸஸ், இதுதான் ரொம்ப முக்கியம். டிசிப்ளின் இல்லாமல் வெறும் பிரின்சிபல் மட்டும் இருந்தாலும் சக்ஸஸ் வராது. டிசிப்ளின் இருந்தது பிரின்சிபல் இல்லை, சக்ஸஸ் வராது. டிசிப்ளினும் பிரின்சிபலும் இருந்தால் தான் சக்ஸஸ் ஆகும். இதை மட்டும் இப்போ ஃபாலோ பண்ணணும். இதுதான் உங்கள் சக்ஸஸுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. உங்களை நிறைய பேர் உத்து நோக்குறாங்க. உங்களுக்குள்ள சில தாறுமாறாக எண்ணங்கள் கூட ஓடலாம். அதை பற்றிலாம் தூக்கி எரிஞ்சிருங்க. இப்போ வேண்டவே வேண்டாம். எல்லா தாறுமாறுகளையும் தூக்கி எரிஞ்சிட்டு தரது அதை சொல்லுவாங்க, தராதரத்தோடு இப்போ உங்கள் வாழ்க்கையை உயர்த்த வேண்டிய நேரம். ஒருத்தவங்களை பார்க்குறீங்க, பேசுகிறீங்க, பழகுறீங்கன்னா அவங்க உங்களுக்கு நிகராக இருக்கணும், இல்லைன்னா நிகருக்கு மேலே உள்ளவங்களாக இருக்கணும். அதை விட்டு உங்களுக்கு தரம் தாழ்ந்தவர்கள்ட்ட நீங்கள் இறங்காதீங்க. இதுதான் பெஸ்ட். விருச்சக ராசியுடைய பெரிய பலம். இது என்னைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்களோ அன்னையிலேருந்து நீங்கள் கெத்தாக நடப்பீங்க. உங்கள் தலை அப்படி உயர்ந்து இப்படி நடக்கும், இப்படி குனியாது. எவனையும் கண்டு பயந்து ஓட வேண்டிய அவசியமே உங்களுக்கு கிடையாது. அது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கடவுள் உங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுக்கவே மாட்டார். அதே மாதிரி வீணா செலவு செய்கிறவன் மிகப்பெரிய வறுமையை பார்க்க போகிறான். இந்த வீணா செலவு செய்கிறவன்கிட்ட கண்டிப்பாக கிட்டக்க நெருங்காதீங்க. அவன் மிகப்பெரிய வறுமையை பார்க்க போகிறான். அவன் உங்களையும் இழுத்து விட்டுருவான். மிஸ் பண்ணாதீங்க, அவன்கிட்ட மிஸ் ஆயிடுங்க. இந்த இது மாதிரி விஷயத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, அவங்ககிட்ட மிஸ் ஆகிடுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் உங்களுக்குன்னு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வச்சுருப்பீங்க. இந்த இடத்துல இறங்கக்கூடாது, இந்த இட வீண் செலவு பண்ணக்கூடாது. இதை உடைக்கிறதுக்காகவே ஒரு கும்பல் சுத்தும்.
இது நம்மளை என்ன பண்ணணும்னா, நமக்கு பாதி விருப்பத்தோட அவங்க விருப்பத்தை சேர்த்து நம்மளை கொண்டு போய் தாறுமாறாக தள்ளி விட்டுட்டு அவன் போயிடுவான். நம்ம கடனில் போய் சிக்கிக்கிட்டு என்னடா இது தொண்டைக்குள்ளே மாட்டிக்கிட்டு மீன் முள் உள்ளேயும் போல வெளியிலையும் வரலன்ற மாதிரி கதையாக மாறிக்கும். கவனமாக இருக்கு. அரிதான சில வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள போகிறீங்க. அப்படி ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது, அதை சரியாக பயன்படுத்திங்க. அரிதான சில வாய்ப்புகள், யாருக்கும் கிடைக்காத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்த ஆண்டில் உங்களுக்கு அமையுது. உங்களுடைய தகுதிக்கு, உங்களுடைய திறமைக்கு, உங்களுடைய வயதுக்கு, உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் மைண்டுக்கு கிடைக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே மாதிரி பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் விருச்சக ராசிக்காரர்களே. யாராவது உங்களுக்கு ஒரு நண்பராக கூட இருக்கலாம், உங்கள் வயசுக்கு கீழே கூட இருக்கலாம், ஆனால் அவங்க சொல்கிற வார்த்தை அதில் அவங்க பெரியவங்களாயிடுவாங்க. அந்த வார்த்தையை மதிங்க, அது பெரிய பொக்கிஷம். கடவுள் உங்களுக்கு மட்டும் எதுவும் தனியாக ஸ்மார்ட்டாக கிஃப்ட் கிளாஸு ஒன்று நடத்துகிறார். ஸ்மார்ட் கிளாஸ் மாதிரி கிஃப்ட் கிளாஸ். அது என்ன கிஃப்ட் கிளாஸ் அப்படி நடத்துகிறார் அப்படின்னா, உங்களுக்கு சில விஷயத்தை உணர வைப்பார். அந்த பக்கம் போகாது. ஏன்னா சந்திரன் உங்களுக்கு நீசம். சந்திரன் நீசமாக இருக்கிறனால கடவுளே டைரக்டாக பாடம் எடுப்பார் விருச்சக ராசிக்கு. அவர் பா கடவுள் எடுக்கிற பாடத்தை புரிஞ்சுக்கணும். என்ன ஒன்று செய்யாதன்னு சொல்கிறாரா, அதில் வருத்தமே பட வேண்டாம். ஆண்டவனே சொல்லிட்டான், நான் செய்ய மாட்டேன் போ அப்படி நீங்கள் போயிட்டீங்கன்னா அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்க்க முடியும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, யார் பெரியவங்க, வயசு வித்தியாசம்லாம் கிடையாது. ஒரு விஷயம் சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணுங்க இந்த நேரத்தில். அதேமாரி அறிவு கண்ணோட்டம் ஒரு மனிதனை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக்கும். உங்கள் மனசில் உங்கள் அறிவு இப்போ வேலை செய்யும். இது கரெக்டாக, இதில் இது தப்பு நடக்குது, இது என் குடும்பத்தில் இந்த தப்பு நடக்குது, என்னுடைய வாழ்க்கையில் இந்த தப்பு நடக்குது, என்னோடய பிஸ்னஸில் இந்த தப்பு நடக்குது அப்படின்னு உங்கள் அறிவு டக்குன்னு கண்ணை திறக்கும். இதை வந்து அப்படிலாம் நடக்காது அப்படி நம்பிடாதீங்க. சிச்சி அவர் என்னை ஏமாற்ற மாட்டார், சிச்சி இதெல்லாம் எனக்கு வந்து நடக்க வாய்ப்பில்லை, அது மாதிரிலாம் கொஞ்சம் கூட யோசிச்சிடாதீங்க. ஏன்னா நாலாம் இடத்துல குரு ராகு பகவான் என்ன பண்ணுறாருன்னா, யார் எதிரியாக இருந்தாலும், என்ன தன்னுடைய தெரிந்தவர்களாக இருந்தாலும் அவங்களுடைய சூழ்ச்சியை உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவார். அம்மா யார், அப்பா யார், பொண்டாட்டி யார், புள்ள யார், குடும்பம் யார், எல்லாத்தையும் இப்போ கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். ஸோ இப்போ ராகு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். அதை சாதாரணமாக நினச்சிட்டு விட்டுறாதீங்க. உங்களை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம் இந்த தருணம் தான் உங்கள் வாழ்க்கையின் பெரிய பொக்கிஷம். உங்கள் மகிமை, உங்கள்கிட்ட இருக்கிற இன்டெலிஜென்ட் இது இப்போ வெளியில் வரக்கூடிய நேரம். ஸோ சரியாக பயன்படுத்துங்க விருச்சக ராசிக்காரர்களே. கொஞ்சம் கூட நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க. யார் வேணாலும் உங்களை பற்றி அவமானப்படுத்துறதுக்கு, அசிங்கப்படுத்துறதுக்கு, கஷ்டப்படுத்துறதுக்கு, வருத்தப்படுத்துறதுக்கு என்ன வரும் பிளான் போடலாம். அந்த பிளான்லாம் அவங்க போட்ட பிளான் அவங்களே அது அதில் இறங்கி அவங்களே அதில் சின்னப்பணம் ஆயிடுவாங்க. கெட்டவங்க கெட்ட விஷயத்தை நினைக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நல்லவங்க கெட்ட விஷயத்தை நினைக்கக்கூடாது. விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லவர்கள், அவர்கள் கெட்ட விஷயத்தை நடக்க நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முருகபெருமானை நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அந்த முருகபெருமான் சுப்பிரமணிய சுவாமியும் அந்த ஸ்ரீமன் நாராயணனும் உங்கள் கையை பிடிச்சி அழைச்சின்னு போக போகிறாங்க. ஸோ பெஸ்ட்டான ஒரு பகுதிக்குள்ளே வரீங்க. இந்த இயர் உங்களோட பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நீங்கள் செய்ய போகிறீங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு.